வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயில் மயிலாப்பூரில் இருக்குது. இதுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது மேற்கு வாசல், அதாவது கபாலீஸ்வரர் கோயிலேருந்து முண்டகண்ணியம்மன் கோயில் வழியாக வந்தோன்னா பார்க்குற என்ட்ரன்ஸ் தான் இப்போ பார்க்குறோம். இது மேற்கு சைடு என்ட்ரன்ஸு. இதுதான் முண்டகண்ணியம்மன் கோவில். கபாலீஸ்வரர் கோயிலேருந்து ஒரு 10 நிமிஷம் நடந்தோன்னா வந்துடலாம். நேராக கபாலீஸ்வரர் பெரிய கோபுரத்துலேருந்து நேராக வந்தோன்னா வரலாம். ஸோ இந்த கோயில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு திருக்கோயில். அதனுடைய விவரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பழங்காலத்தில் கோயில்களோட ஒட்டியே அந்தணர்கள் வசிப்பது உண்டு. பூஜை செய்கிறதுக்கு பக்கத்திலேயே அக்ரஹாரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அமைப்பை இன்று வரைக்கும் இத்திருக்கோயில் காப்பாற்றிட்டு வர்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, அதையும் பதிவிடுகிறோம். இந்த கோயிலுடைய சிறப்புகள் பார்க்கலாம் வாங்க. மயிலாப்பூரில் 2 பெருமாள் கோவில், முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிற 12 ஆழ்வார்களை முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்கிற பேய் ஆழ்வார் அவதார ஸ்தலமாக 2 பெருமாள் கோயில் கொண்டாடுறாங்க. அதில் ஒன்று இந்த மாதவ பெருமாள் கோயில், இன்னொன்று ஆதிகேசவ பெருமாள் கோயில் சித்திரக்குளம் பக்கத்தில் இருக்குது. அதை பற்றி முன்னாடியே நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த லிங்கையும் இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அற்புதமான மாதவ பெருமாள் கோயிலில் காலையில் போகிறப்போ மிக சிறப்பாக இருந்தது. இந்த 4 தூண்களுமே இந்த கோயிலின் வரலாற்றுகளை சிறப்பிக்கிறது. ஒரு சின்ன பையன் அர்ச்சனைக்கு வேண்டிய துளசிகள் எல்லாம் விற்று கொண்டிருப்பது மகிழ்ச்சியாக இருந்தது. காலையில் வேளையில் எழுந்து வந்து இறைவனுக்கு ஒரு வியாபாரம் அப்படின்னாலும் இறைவனுக்கு ஒரு சேவை அப்படின்றத தான் நான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. மா என்றால் லக்ஷ்மி என்னும், தவ அப்படின்னா கணவன் அப்படின்னும், மாதவன் அப்படின்றது லக்ஷ்மியினுடைய கணவன் அப்படின்றதான் இந்த விஷ்ணுவுக்கு மாதவன் அப்படின்ற பெயர் காரணம் அப்படின்னு ஒரு இடத்துல படித்தேன். பேய் ஆழ்வார் இத்திருக்கோயில் அவதாரம் அப்படின்னு முன்னாடி சொன்னபோது அவரே மாதவனை பற்றி எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். சரணடைய வேண்டும் மாதவனை, ஏது கதி ஏது நிலை ஏது பிறப்பு என்னாதே ஓது கதி மாதவனையே ஓர்த்து அப்படின்றாரு. இப்போ நம்ம பார்க்கிறது தாயார் சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபமும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற புஷ்கரணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த புஷ்கரணி வரலாறு எப்படி வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இத்திருக்கோயில் இப்போது இருக்கும் இடத்தில் பிருகுமுனிவரின் ஆசிரமம் அமைந்திருந்தது. பிருகுமுனிவரின் ஆசிரமத்தில் இருந்த திருக்குளம்தான் சந்தாரம் புஷ்கரணி என்ற சிறப்போடு விளங்குகிறது. மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் கூடிய சுக்ல பட்சத்து பௌர்ணமி திதியில் சகல தீர்த்தங்களும் இத்திருக்குளத்தை வந்தடையும். அப்போது அதில் நீராடி அமிர்தவல்லி தாயார் உடனுரை ஸ்ரீ மாதவ பெருமாளை வணங்கி வழிபட்டோர்க்கு புத்திரம் கிட்டும் என பிரம்மாண்ட புராணத்திலே மயூரபுரி மகாத்மியத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏராளமானோர் இங்கு வந்து இறைவனை வணங்கி இப்பேரினை பெற்றுள்ளனர். அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயில் மிகவும் பழமையான திருக்கோயில் ஆகும். பிரம்மாண்ட புராணம் மயூரபுரி மகாத்மியத்தில் 5 அத்தியாயங்களில் இத்திருக்கோயில் வைபவம் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இதில் முதல் அத்தியாயத்தில் 71 ஸ்லோகங்கள் உள்ளன. அதில் காசியப்பம் முதலான முனிவர்கள் பத்ர ஆசிரமத்தை அடைந்து நாராயணனை வணங்கி கலியுகத்தில் கலிதோஷம் இல்லாத தவம் செய்ய சிறந்த இடம் எது என்று கேட்க பகவானும் மயூரபுரியில் உள்ள பிருகு முனிவரின் ஆசிரமம் அமைந்துள்ள சந்தான புஷ்கரணிக்கரையே கலிதோஷம் இல்லாமல் தவம் செய்ய சிறந்த இடம் என்று தெரிவித்தார் என்று கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது அத்தியாயத்தில் 98 ஸ்லோகங்கள் உள்ளன. அதில் சந்தான புஷ்கரணி கரையில் அமிர்தவல்லி தாயார் பிருகுமுனிவரின் குழந்தையாக அவதரித்தது, தாயார் பிருகுமுனிவரின் ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தது முதலான வைபவம் கூறப்பட்டுள்ளது. பிருகுமுனிவர் மாதவனை ஸ்தோத்திரம் பண்ண அதை கேட்ட மாதவனும் பிருகுமுனியே உனக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கிறேன் என்று சொல்ல பிருகுமுனியும் என்னுடைய கன்னிகையை அமிர்தவல்லியை நீவீர் விவாகம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினார். அப்படியே மாதவனும் அமிர்தவல்லியை பங்குனி உத்திரத்தன்று விவாகம் பண்ணிக்கொண்டு இவ்விடத்திலேயே கல்யாண மாதவனாக வீற்றிருந்த திருக்கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சியளிக்கும் வைபவமும் அதனாலேயே இந்த இடம் மாதவ பெருமாள் புரம் என்று அழைக்கப்படும் வைபவம் கூறுகின்றது. ஐந்தாவது அத்தியாயத்தில் 39 ஸ்லோகங்கள் உள்ளன. அதில் ஸ்ரீ பேயாழ்வார் அவதார வைபவமும் விரிவாக கூறப்பட்டுள்ளது. மாதவ பெருமாள் திருக்கோயிலுக்கு தென்கிழக்கு பகுதியில் உள்ள திருக்கிணற்றில் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்தில் மாதவனின் 5 ஆயுதங்களில் ஒன்றான நந்தகம் என்னும் வாளின் அம்சமாக பேயாழ்வார் அவதரித்தார் என்றும் அவர் மாதவனை வணங்கி வழிபட்டார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இங்கே தாயாருடைய சன்னதி தூண்களில் பேயாழ்வாரின் சிற்பங்களை பார்க்க முடிகிறது. சிறப்பான இந்த திருக்கோயிலை காஞ்சி மகா சுவாமிகள் மயிலாப்பூரில் சான்ஸ்கிரிட் கல்லூரியில் வந்து தங்கியிருந்த காலங்களில் இத்திருக்கோயில் மாதவ பெருமாள் கோயிலுக்கு வந்து வணங்கினார் அப்படின்னு ஒரு செய்தி படித்தேன். தினமும் வந்து வணங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த மாதவ பெருமாளை அனைவரும் வணங்க வேண்டும் அப்படின்றது அடியனின் விருப்பம். மயிலாப்பூர் அருண்டேல் தெருவில் உள்ள பேயாழ்வார் அவதார மண்டபம் அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயிலுக்கு சொந்தமானதாகும் என்பதிலிருந்து இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பேயாழ்வாரின் சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள இயலும். மேலும் பிரம்மாண்ட புராணம் மயூரபுரி மகாத்மியத்தில் 5வது அத்தியாயத்தில் ஸ்ரீ பேயாழ்வார் அவதரித்த தலம் மாதவ பெருமாள் திருக்கோயில் என ஆதாரத்துடன் கூறப்பட்டுள்ளது. முதல் இரு ஆழ்வார்கள் அவதரித்த தலங்களில் அவர்கள் அவதரித்த தலங்களில் நின்று கொண்டு சேவை சாதிப்பது போல் நெருக்கிடவே இடைக்களியில் நின்ற செல்வன் வாழியே என்ற சொல்லுக்கு ஏற்றாற்போல் ஸ்ரீ பேயாழ்வார் இங்கு நின்று கொண்டு சேவை சாதிக்கிறார். ஸோ இந்த கோயில் மிகவும் தூய்மையாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இன்னொரு சிறப்பாக இருந்தது. அற்புதமான இந்த திருக்கோயில், நந்தவனம் எல்லாமே தூய்மையாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அமிர்தவல்லி தாயார், சந்தான புஷ்கரிணி தீர்த்தம், இந்த மாதவ பெருமாள் கோயிலை அனைவரும் வந்து வணங்கிட வேண்டும். அதற்கான அற்புதமான ஒரு நாதஸ்வர கச்சேரியையும் அங்கே வாசித்த வித்வானையும் இத்துடன் இணைத்து நமஸ்கரிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய.